அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது malathi. துப்பறியும் கதைகள் வரிசையில் முதன்மையானதாக கருதப்படுறது ஷெர்லாக் ஹோம்ஸோட கதைகள் தான். அப்படிப்பட்ட அந்த கதைகள் முழுக்க முழுக்க எதிர்பார்ப்பையும் விறுவிறுப்பையும் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட கதைகளில் ஒரு சுவாரஸ்யமான துப்பறியும் வழக்கு கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது 1903ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம். அப்போது மருத்துவரான வாட்சனுக்கு ஒரு தந்தி வந்திருக்கு. மருத்துவர் வாட்சன் ஹோம்ஸோட நெருங்கிய நண்பர். அவருக்கு வந்த தந்தி கூட ஹோம்ஸ் கிட்ட இருந்து தான். அந்த தந்தியில் இப்படி தான் எழுதியிருந்துச்சு. வாட்சன், உடனே நீங்கள் கிளம்பி வரணும். உங்களோட உதவி எனக்கு தேவைப்படுது. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அதை ஒத்தி வச்சுட்டு உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு ஹோம்ஸ் தந்தி அனுப்பியிருந்தார். இதை பார்த்த உடனே வாட்சன் அங்கிருந்து கிளம்பி பேக்கர் தெருவில் இருக்கிற ஹோம்ஸோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். அவர் வந்து பார்த்தபோது ஹோம்ஸ் ஒரு சாய்வு நாற்காலியில சாய்ந்து ஏதோ பலத்த யோசனையில மூழ்கி போயிருந்தார். அவரை தொந்தரவு செய்ய வேண்டாமேனு அங்கேயே காத்திருந்தாரு வாட்சன். சுமார் அரை மணி நேரம் காத்திருப்புக்கு அப்புறமா ஹோம்ஸ் கைகளை காட்டி ஒரு நாற்காலியில அமரும்படி சொன்னாரு. அப்பதான் வாட்சனுக்கு புரிஞ்சிருக்கு தான் வந்ததை ஹோம்ஸ் ஏற்கனவே கவனிச்சிட்டாரு அப்படின்னு. அப்ப ஹோம்ஸ் வாட்சன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. நான் ஒரு வழக்கு விஷயமா ரொம்பவே யோசனையில இருந்தேன், அதனால தான் உங்களை கவனிக்க முடியல. அந்த வழக்கிலிருந்து என்னால் வெளிவரவே முடியல. கடந்த 24 மணி நேரமா அந்த வழக்கு யோசனை தான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த வழக்கிலிருந்து நாய்களை பற்றிய குறிப்புகளை நான் எடுத்துட்டு இருக்கேன். அந்த நாய்களை பயன்படுத்தி எப்படி துப்பறியலாம் அப்படிங்கிற விஷயங்களை தான் நான் குறிப்பெடுத்துட்டு இருக்கேன்னு சொல்றதை கேட்ட வாட்சன், அதை பற்றிய குறிப்புகள் தான் ஏற்கனவே நிறையா இருக்கே அப்படிங்கிறாரு. அதை கேட்டதும் ஹோம்ஸ் சிரித்தபடி, அது வேற வகையான குறிப்புகள், நாய்களை பயன்படுத்தி நாய் எடுக்கிற குறிப்புகள் வேற வகையானது. நாய்கள் எப்போதுமே அவங்க உரிமையாளரையே பிரதிபலிக்கும். உரிமையாளர் கோபக்காரராக இருந்தால் நாய்களும் கோபமுடையதாக இருக்கும். உரிமையாளர் பாசக்காரராக இருந்தால் நாய்களும் பாசமுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு ஹோம்ஸ் கேட்க வாட்சன் அதை ஆமோதிக்கும் விதமாக தலையாட்டுறாரு. எனக்கு இப்போ வந்திருக்கிற வழக்கு எப்படிப்பட்டது அப்படின்னா, உரிமையாளரையே பாசமாக வளர்த்த நாய் கடிச்சிருச்சான் அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே உணர்ச்சி வசப்படுறாரு வாட்சன். இந்த சாதாரண விஷயத்துக்கா என்ன வர சொன்னீங்க அப்படின்னு கேட்க அதுக்கு ஹோம்ஸ் சிரிக்கிறாரு. வாட்சன், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக தெரிகிற எத்தனையோ விஷயங்கள் சிக்கலான வழக்காக போய் முடிஞ்சிருக்கு. நம்ம ரெண்டு பேருமே அதை தீர்த்தும் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. வாட்சன் அதை அமைதியாக கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஹோம்ஸ் சொல்ல தொடங்கினாரு. கேம்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கிற மிஸ்டர் பிரஸ்வரியை தான் அவரோட நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறத கேட்டதும் வாட்சன் உடனே பதில் சொல்கிறாரு. அந்த நாய்க்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறத ஹோம்ஸ் உடனடியாக மறுக்கிறாரு. அப்படி உடல்நிலை சரியில்லாமல் போயிருந்தா அவரை மட்டும் அந்த நாய் ஏன் கடிக்கணும்? மற்ற யாரையுமே கடிக்கலையே. அதுவும் அவரை கூட ஒரு சில தருணங்களில் தான் கடிச்சிருக்கு.
இதெல்லாம் எதனாலயா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே அவரோட அறையோட அழைப்பு மணி அடிக்குது. போய் நீக்கி பார்த்தா அங்க பென்னட் நிற்கிறாரு. பென்னட் 30 வயதுடைய ஒரு வாலிபன். பார்க்க நல்ல தோற்றம், நல்ல உடை அணிஞ்சிருந்தாரு. அப்படிப்பட்ட அவர் தான் அங்கே வாசற்படியில் நின்றுட்டு இருந்தாரு. அவரை பார்த்து ஹோம்ஸ், சொன்ன நேரத்துக்கு முன்னதாகவே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரை உள்ள அழைச்சிட்டு வராரு. உள்ள வந்தவர் வாட்சனை பார்த்ததும் கொஞ்சம் தயங்கி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் ஹோம்ஸ் கிட்ட, நாம் பேசக்கூடிய விஷயங்கள் தனிப்பட்டதாக இருக்குது, அப்படி இருக்கும்போது மூன்றாவது மனிதர்கள் முன்னாடி அதை பேசலாமா அப்படின்னு கேட்க ஹோம்ஸ் சிரித்தபடி, இவர் என்னோட நண்பர் வாட்சன், அது மட்டும் இல்லை இந்த வழக்குகளுக்கெல்லாம் எனக்கு உதவியாக இருந்ததும் இவர் தான். அது மட்டும் இல்லை பென்னட், உங்கள் வழக்கை கூட விசாரணை பண்ண இவர் தான் உதவியாக இருக்க போறாரு. அதனால எல்லா விவரங்களும் இவரும் தெரிஞ்சுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாட்சனை பார்த்து, இவர் தான் மிஸ்டர் பென்னட். இவர் யார் தெரியுமா? கேம்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கிறாரே பிரஸ்பரி, அவரோட உதவியாளர். அது மட்டும் இல்லை, வருங்கால மருமக பிள்ளையும் இவர் தான். அவரோட மகள் எடித்த இவருக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிக்க வாட்சன் அவர்கிட்ட கை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா எல்லா விவரங்களையும் நீங்கள் வாட்சனுக்கு சொல்லிட்டீங்களா அப்படின்னு ஹோம்ஸ் கிட்ட பென்னட் கேட்க, ஹோம்ஸ் எனக்கு அதுக்கான நேரமே வாய்க்கல, இப்போ சொல்லிடுறேன் அப்படின்னு எல்லாவற்றையும் வரிசைப்படுத்தி சொல்ல தொடங்குறாரு. பேராசிரியர் பிரஸ்பரிக்கு மிக நல்ல பேர் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் புகழ்பெற்ற அறிவியல் ஆராய்ச்சியாளரும் கூட. அவரோட மனைவி இறந்துட்டாங்க. அவருக்கு ஒரே ஒரு மகள், நான் ஏற்கனவே சொன்னேனே எடித், அவங்க தான். அப்படிப்பட்ட அவர் கொஞ்ச நாட்களாக செய்கிற வேலைகள் தான் சரியில்லை. அவர் கூடவே வேலை பார்க்கிற மார்ஃபியோட மகளான ஆலிஸ் மார்ஃபியை திருமணம் பண்ணிக்க போறதா ஒரு தகவலை வெளியிட்டார். அந்த தகவலை கேட்ட அவரோட குடும்பத்தார் எல்லோருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு விருப்பம் இருந்த காரணத்தினால 61 வயதுடைய பிரஸ்பெரிக்கும் இளம் வயதான ஆலிஸ் மர்ஃபிக்கும் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அதுக்கப்புறமா அவரோட நடவடிக்கைகளும் மாற தொடங்குச்சு. அவர் 15 நாட்கள் வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லாம கிளம்பி வெளியூருக்கு போயிட்டாரு. எங்க போனாருன்னு யாருக்கும் தெரியல. திரும்பி வந்தவர்கிட்ட எக்கச்சக்கமான மாற்றங்கள். அவர் முன் போல இல்லை அப்படின்னு எல்லோரும் வருந்த தொடங்கினாங்க. அதுக்கப்புறமா அவரோட பொண்ணான எடித் கூட அவர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டா. ஆனா அவர் திருந்துற மாதிரி தெரியல. அப்பதான் அவருக்கு வந்த ஒரு கடிதத்தை அவரோட உதவியாளரான பென்னட் பிரிச்சு வாசிக்கும் போது அதுல ஒரு விவரத்தை படிச்சு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பிராக் நகரத்திலிருந்து வந்த கடிதம் அது. அது அவருடைய மாணவர்களில் ஒருத்தன் எழுதியிருக்கான். உங்களை ரொம்ப தொலைவில் இருந்து தான் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. நீங்கள் கடைசியாக 15 நாட்களுக்கு முன்னாடி பிராக் நகரத்துக்கு வந்தபோது தான் உங்களை பார்த்தேன். அதுவே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடிதம் வந்திருந்துச்சு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பென்னட்டுக்கே தெரிஞ்சிச்சு அவர் பிராக் நகரத்துக்கு தான் 15 நாட்களுக்கு முன்னாடி போய் வந்திருக்கிறாரு அப்படின்னு. இதை கூட நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாரேன்னு பென்னட் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு.
அதுக்கப்புறமா தான் அவரோட நடவடிக்கைகளை மாற்ற முடியலையே, அவரை எப்படியாவது அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நடந்த விவரங்களை எல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஹோம்ஸ் முடிச்சார். அதுக்கப்புறமா தபால்கள் விபரத்தை பென்னட்டே உங்களுக்கு சொல்லுவார் அப்படின்னு வாட்சன் கிட்ட சொல்ல, பென்னட் அந்த தபால்கள் விஷயத்தை வாட்சன் கிட்ட சொல்ல தொடங்குறாரு. எனக்கும் பேராசிரியர் பிரஸ்பெரிக்கும் இருக்கிற உறவு ரொம்பவே அந்யோன்யமானது. ஏன்னா நாங்கள் அவ்வளவு ஒரு நெருக்கமாக பழகிக்கிட்டு இருந்தோம். என் மேலே அவர் அளவற்ற நம்பிக்கையையும் பிரியத்தையும் வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட அவர் கொஞ்ச நாட்களாக நடந்துக்கிறதே சரியில்லை. எப்போதுமே வரக்கூடிய தபால்களை உதவியாளர் அப்படிங்கிற முறையில் நான் தான் எடுத்து பிரித்து வகைப்படுத்தி வைப்பேன். ஆனால் அவர் பிராக் நகரத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா வரக்கூடிய தபால்களில் சில கடிதங்களை என்னை தொடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த கடிதங்கள் எல்லாமே ஸ்டாம்புக்கு கீழே பெருக்கல் குறி போட்டதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் EC அப்படிங்கிற குறியீட்டோடு இருக்கும். அந்த கடிதங்களை பார்க்கும்போது படிப்பறிவில்லாதவர் எழுதின கையெழுத்து மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதற்கு பதிலாக எழுதுகிற கடிதங்களை என்கிட்ட அவர் கொடுக்காம தபால் பெட்டியிலையும் போடாமல் அவர் தனியாக எடுத்து வச்சுக்குவார். அதை எப்போ எங்கே அனுப்புறாருன்னு யாருக்குமே தெரியலை. இது ஒரு விசித்திரமாக தான் எனக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் பிராக் நகரத்திலிருந்து வரும்போது ஜெர்மனில் செஞ்ச ஒரு மரப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வந்தார். அந்த பெட்டியை அவரோட அலமாரியில் போட்டு பூட்டியும் வச்சார். அந்த அலமாரியில் நான் எதையோ எடுக்க முயற்சிக்கும் போது அந்த பெட்டியை தொட்டுட்டேன். அவ்வளவுதான், அவரோட ரூபமே வேறையா மாறிடுச்சு. அளவுக்கு அதிகமாக கோபப்பட்டு என்னை கண்டபடி திட்டிட்டாரு. இதுவரை அவர் என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டதே இல்லை. அந்த நாளை கூட என்னோட நாட்குறிப்பில் குறித்து வச்சிருக்கேன் பாருங்க, ஜூலை 2 அப்படின்னு அதை காட்டுறாரு. அதை பார்த்ததும் ஆச்சரியமா ஹோம்ஸ் கேட்குறாரு, இந்த மாதிரி தேதிகளை குறித்து வைக்கிறது உங்களோட பழக்கமா அப்படின்னு கேட்க, அதுக்கு பென்னட் பதில் சொல்றாரு, இதை கூட அந்த பேராசிரியர்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா நாட்களையும் இதில் தேதி வாரியாக குறித்து வச்சிருக்கேன், இங்கே பாருங்க அப்படின்னு திரும்ப காட்டுறாரு. அதில் ஜூலை 2, ஜூலை 11, ஜூலை 20 அந்த 3 நாட்களும் வரிசையாக குறிக்கப்பட்டிருந்துச்சு. அதை பென்னட் விளக்கி சொல்றாரு. இந்த 3 நாட்களுமே அவர் வித்தியாசமாக நடந்துக்கிட்டாரு. அந்த 3 நாட்கள்லையுமே அவரோட வளர்ப்பு நாயான ராய் அவரை கடிக்க முயற்சி செஞ்சுச்சு. அதற்கப்புறமா அந்த நாயை கொண்டு போய் பின்பக்கம் இருக்கிற குதிரை லாயத்தில் கட்டி வச்சுட்டோம். இந்த 3 நாட்களும் அவர் வித்தியாசமாக நடந்துக்கிட்டனால தான் அதை அந்த நாட்குறிப்பில் குறித்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு தெரியுமா? அதை என் வாயால் சொல்கிறக்கே எனக்கு நடுக்கமாக இருக்குது அப்படின்னு அந்த விஷயத்தையும் கொஞ்சம் நடுக்கத்தோடையே சொன்னார் பென்னட். முந்தா நாள் இரவு சுமார் 2 மணி இருக்கும். அப்போது எனக்கு தூக்கம் பிடிக்காததுனால முழிச்சுக்கிட்டு தான் படுத்திருந்தேன். அப்போது என்னோட அறைக்கு வெளியில் யாரோ முணுமுணுக்கிற சத்தம் கேட்டுச்சு. அறை கதவை திறந்து வெளியில் வந்தேன். அப்போது அந்த வராண்டாவில் தூரத்தில் கருப்பாக ஏதோ ஒரு நிழலுருவம் குனிந்த மாதிரி இருக்கிறது தெரிஞ்சிச்சு.
அதுக்கப்புறமா ஜன்னல் வழியாக தெரிஞ்ச வெளிச்சத்தின் பக்கமாக அது நகர்ந்து வரும்போது அதை பார்த்து அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டேன். ஏன்னா அது பேராசிரியர் பிரஸ்பெரி தான். அவர் நடந்து வரல, இரண்டு கைகளையும் இரண்டு கால்களையும் தரையில ஊனியபடி அவரோட முகத்தை இரண்டு கைகளுக்கு இடையில புதைச்சு குனிந்த வாக்குல அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து வந்தாரு. அவரோட அறை என்னோட அறையிலிருந்து 2 அறைகள் தள்ளி இருந்துச்சு. வராண்டாவோட இறுதியில தான் அவரோட அறை இருந்துச்சு. அந்த அறையிலிருந்து என்னோட அறை வரை இப்படியே ஊர்ந்து தான் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவர் மாடி படிக்கட்டுகளை நோக்கி நகர்ந்து போகிறத கவனிச்ச நான் அவர்கிட்ட போய் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் வேகமாக எழுந்து எப்போதும் போல நின்றுக்கிட்டாரு. என்னை பார்த்து வேகமாக கோபமாக எனக்கெல்லாம் யார் உதவியும் தேவையில்லை அப்படின்னு கத்திட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இது பார்த்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹோம்ஸ் அவர்கிட்ட, அது என்ன கிழமைன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அந்த பென்னட், நான் தான் ஏற்கனவே சொன்னனே, முந்தா நாள் செப்டம்பர் 4ஆம் தேதி அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் முகத்தில் புன்னகை தவழுது. சரி சரி மேலே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த நேரத்தில் ஹோம்ஸோட அரைக்கதவு திறக்குது. பார்த்தா ஒரு அழகிய இளம் பெண் அங்கே நிற்கிறா. அவதான் பேராசிரியரின் மகள் எடித். அவளை பார்த்த உடனே பென்னட் ஓடி போய் அவகிட்ட, நீ எதுக்காக இங்கே வந்த, நானே எல்லாம் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்ல, எடித் நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு பதில் சொல்றா. அங்கே தனியாக என்னால் இருக்கவே முடியல, அதனால தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டு உங்களை பின்தொடர்ந்து நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போது ஹோம்ஸ் அவளை வரவேற்கிறாரு. அவகிட்ட நீங்கள் ஏதாவது விவரத்தை சொல்லணும்னா நிச்சயமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது எடித் எல்லா விவரத்தையும் சொல்கிறா. என்னோட அப்பாவோட நடவடிக்கைகள் எல்லாமே கொஞ்ச நாட்களாக வித்தியாசமாக இருக்குது. அவர் முன்னாடி எங்கள் கூட இருந்த மாதிரி இப்போ இல்லை. அதனால் அவரை மாற்ற எவ்வளவு முயற்சி செஞ்சும் அவர் மாறவே இல்லை. இப்போ நேற்று இரவு ஒரு விஷயம் நடந்துச்சு, என்னால் அதை நம்பவே முடியல. நேற்று இரவு 2 மணி வாக்கில் எங்களோட நாயான ராய் ரொம்பவே குரைக்கிற சத்தம் கேட்டு நான் எழுந்து உட்கார்ந்திருந்தேன். அப்போது என்னோட ஜன்னலில் நின்று யாரோ என்னை பார்க்குற மாதிரியே தெரிஞ்சிச்சு. நல்லா உற்று கவனித்து பார்த்தேன். அப்போது அரை நில ஒளியில் அங்கே ஒரு உருவத்தை பார்த்து வியந்து போனேன். ஏன்னா அது என்னோட அப்பாவோட உருவம். என்னோட அறை முதல் மாடியில் இருக்கு. அந்த அறை ஜன்னலில் அவரோட முகம் ரொம்பவே என்னை உற்று பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் அந்த ஜன்னல் கதவை பிடிச்சு தள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த அறையோட ஜன்னல் பக்கம் யாருமே அவ்வளவு எளிதாக வர முடியாது. அதனால் எனக்கு அங்கே அவர் எப்படி வந்தாருங்கிற ஆச்சரியம் ஒரு புறமும், அவர் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறாருங்கிற வியப்பு ஒரு புறமும் யோசிக்க வச்சுச்சு. அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தேன். அதுக்கப்புறம் அவருடைய உருவம் அங்கிருந்து மறைஞ்சு போச்சு.
நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விடியற் காலை வரை அப்படியே உட்கார்ந்திருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் சாப்பிட வரும்போது என்னோட அப்பா எதுவுமே நடக்காதது மாதிரி சாவகாசமாக வந்து உணவருந்திட்டு அங்கிருந்து கிளம்பி போனார். எனக்கு அங்கே தனியாக இருக்க ரொம்ப பயமாக இருந்துச்சு, அதனால தான் கிளம்பி இங்கே வந்துட்டேன் அப்படின்னு நடந்ததை சொல்கிறா. அப்போது ஹோம்ஸ் அதையும் குறித்து வச்சுக்கிறாரு. அப்போது செப்டம்பர் 5ஆம் தேதியும் அவரோட நடவடிக்கைகள் வியப்பாக இருந்திருக்கு. சரி, உங்கள் ஜன்னல் பக்கமாக வரணும் அப்படின்னா ஏணி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க ரெண்டு பேருமே ஏணியெல்லாம் அங்கே எதுவுமே கிடையாது. அந்த அறை கட்டிடத்தோட நடு பகுதியில் இருக்கு. கீழே இருந்தும் யாரும் மேலே அந்த பக்கமாக வர முடியாது, மேலே இருந்தும் கீழே அவ்வளவு சீக்கிரமாக இறங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நடு பகுதியில் எந்த ஏணியும் இல்லாமல் அவர் எப்படி அங்கே வந்தாருன்னு தான் எல்லாத்துக்கும் ஆச்சரியம் அப்படின்னு எடித் சொல்லி முடிக்க ஹோம்ஸ் அது என்ன தேதின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க செப்டம்பர் 5 அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பென்னட், நீங்கள் அடிக்கடி தேதியை கேட்குறீங்களே, அதுக்கும் இந்த விஷயத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்க ஹோம்ஸ் சிரித்தபடி, அது என்னோட அனுமானத்தில் தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன், அதை உறுதிப்படுத்திக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் குறித்து வச்சிருக்கிற குறிப்புகள் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பிப்போங்க. நாங்கள் நேரடியாக வந்து அந்த பேராசிரியரை சந்திச்சாதான் என்ன விவரம்னு புரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட பென்னட், அவர் ரொம்பவே விகாரமாக அப்பப்போ நடந்துக்கிறாரு, நீங்கள் வந்து அவங்கள நேரில் சந்திச்சு தான் ஆகணுமா அப்படின்னு கேட்க ஹோம்ஸ் உறுதியாக சொல்லிடுறாரு, நான் நிச்சயமாக அவரை வந்து நேரில் பார்க்க போகிறேன், நீங்கள் போய் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவங்க கிளம்புனதுக்கப்புறமா வாட்சன் கிட்ட ஹோம்ஸ் சொல்கிறாரு, பார்த்தீங்களா, சாதாரண வழக்குன்னு நினச்சோம், இவ்வளவு விசித்திரமான வழக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹோம்ஸ் கிட்ட வாட்சன் சொல்கிறாரு, இப்படி ஊர்ந்து வராங்க அப்படின்னா அது லம்பாகோ அப்படிங்கிற ஒரு நோயாக இருக்குமோ அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு. அப்படிப்பட்ட நோயாளியாக இருந்தால் அவர் எப்போதுமே ஊர்ந்தில் நடக்கணும், பென்னட்டை பார்த்த உடனே எழுந்து எப்போதும் போல நடந்து போயிருக்காரே, அதனால இது அந்த நோயா இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட வாட்சனும் அது சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. ரெண்டு பேரும் மறுநாள் போய் பேராசிரியரை சந்திக்க தயாராகிறாங்க. அப்படி சந்திக்க தயாராகும்போது வாட்சன் ஹோம்ஸ் கிட்ட ஒரு வார்த்தையை கேட்குறாரு. நம்ம போய் அவர்கிட்ட என்னென்னு பேச போகிறோம் அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் அதுக்கு ஒரு கதையவே தயாராக வச்சிருந்தாரு. அப்படி சந்திப்பதற்காக கேம்ஃபோர்ட் போன அன்னைக்கு ஹோம்ஸ் வாட்சன் கிட்ட ஒன்று சொல்கிறாரு. அவர் முன்ன இந்த மாதிரி நடந்துக்கிட்ட தேதி ஆகஸ்ட் 26, இன்னைக்கு செப்டம்பர் 6, சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம போனோம்னா அவர் மீண்டும் அதே மாதிரி நடந்துக்க வாய்ப்புகள் அதிகம் என்னோட கணக்குப்படி அப்படின்னு சொல்லிட்டு வாட்சனை கூட்டிக்கிட்டு பேராசிரியரை சந்திக்க அவரோட வீட்டுக்கு போறாரு. அவரோட வீடு ரொம்பவே அழகா இருந்துச்சு. சுற்றிலும் பச்சை பசேல்னு புல்வெளி இருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ள அவருக்காக காத்திருக்கும் போது அவங்கள பார்க்க அங்க பேராசிரியர் வராரு. வந்தவர் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்க ஹோம்ஸ் அவரை பார்த்து, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்க தான் நாங்களே வந்தோம், ஏன்னா உங்களுக்கு உதவி தேவைப்படுறதா எங்களுக்கு தகவல் வந்துச்சு அப்படின்னு ஹோம்ஸ் சொல்கிறத கேட்டு ஆச்சரியப்பட்டு போனாரு அந்த பேராசிரியர். என்னது, எனக்கு உதவியா? அப்படியெல்லாம் ஒன்றும் தேவைப்படலையே, யாரோ உங்களுக்கு தவறாக தகவல் சொல்லியிருக்காங்க, யார்கிட்ட இருந்து தகவல் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹோம்ஸ், அதை நாங்கள் சொல்ல முடியாது, அதை நாங்கள் பத்திரப்படுத்தி வச்சிருந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு பேராசிரியர், அப்படியா, சரி, உங்களுக்கு எது வழியாக தகவல் வந்துச்சு, ஏதாவது கடிதங்கள், தந்தி அந்த மாதிரி வந்துச்சா அப்படின்னு கேட்க அவர் இல்லை அப்படிங்கிற பதிலை சொல்கிறாரு. சரி இருங்க நான் விசாரிக்கிறேன்னு சொல்லி பென்னட்டை போய் கூட்டிட்டு வராரு. பென்னட் கிட்ட ஹோம்ஸ் அப்படிங்கிற பேரில் ஏதாவது கடிதங்கள் இங்கிருந்து போச்சா அப்படின்னு கேட்க பென்னட் இல்லை அப்படிங்கிற தகவலை சொல்ல இவர் கோபத்தோட ஹோம்ஸ் கிட்ட வந்து, நீங்கள் தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாரு. அந்த நேரத்தில் பென்னட் அவரை அடக்க முயற்சி செய்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி கத்துறது நல்லதில்லை, நீங்கள் ஒரு புகழ்பெற்ற பேராசிரியர், அந்த பேரை காப்பாற்றிக்கணுன்னா இப்படிலாம் கத்தாதீங்க பென்னட் சொல்ல அவரை அடக்கிறக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹோம்ஸ் சிரித்தபடியே அங்கிருந்து வெளியில கிளம்பி வராரு. அப்போ பென்னட் பின்னாடியே ஓடி வராரு. பாருங்க அவர் எப்படி நடந்துக்கிறாருன்னு, இவ்வளவு கோபப்பட்டு இவ்வளவு ஆக்ரோஷமாகி நாங்கள் இதுவரை பார்த்ததே இல்லை, உங்ககிட்ட அவர் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு பென்னட் சொல்ல ஹோம்ஸ், அதெல்லாம் பரவாயில்ல, சரி நாம் இப்போ போய் எடித்தோட அறையை பார்க்கலாமா, அந்த ஜன்னல் எந்த பக்கமாக இருக்குன்னு காட்டுங்க அப்படின்னு சொல்ல எடித்தோட அறைக்கு ஹோம்ஸை கூட்டிகிட்டு போறாரு பென்னட். எடித்தோட அறையில அந்த ஜன்னல் பகுதியை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமா யாராலும் அந்த ஜன்னல் பகுதிக்கு வர முடியாது. தோட்டத்து பக்கமா அந்த ஜன்னல் இருந்துச்சு. கீழே இருந்து யாராலும் மேலே ஏற முடியாது. ஒரு தண்ணி போற பைப் மட்டும்தான் இருக்கு. அதை பிடிச்சு ஏறுறது அப்படின்னா இளம் வயதுக்காரங்களுக்கே கஷ்டம். 61 வயது ஆள் இதை பிடிச்செல்லாம் ஏறி போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜன்னல் பக்கமாக நிறைய செடி கொடிகள் வளர்ந்துருந்துச்சு. எப்படி அவர் அங்கே போய் சேர்ந்தாருங்கிறது எல்லாருக்கும் ஆச்சரியத்தையே உண்டு பண்ணுச்சு. இப்படி இங்கே வந்து அவர் நின்றுக்கிறாரு அப்படின்னா அது வினோதமான ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருக்கும்போது அங்கே மர கிளைகளுக்கு இடையில ஒரு காட்சியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அங்கே அந்த பேராசிரியர் கைகளையும் கால்களையும் தரையில ஊன்றி முகத்தை கீழே குனிஞ்சவாறு அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு. உடனே பென்னட் அங்கே போய் நிற்க அவர் எப்போதும் போல எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. பென்னட் அதுக்கப்புறமா ஹோம்ஸ் கிட்ட வந்து, இன்னைக்கு காலையில அவர் யாருக்கும் தெரியாம அனுப்புறாரே தபால், அது யாருக்கு அனுப்புறாரு அப்படிங்கிற முகவரியை தெரிஞ்சுக்கிட்டேன், அவரோட பேரு டோராக் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஹோம்ஸோட கண்கள் விரியுது. இந்த பேர் என்னை ஆச்சரியப்படுத்துது. சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்க போய் அவரை கவனிச்சுக்கோங்க, ஏதாவது புதுவிதமான சம்பவங்கள் நடந்தா உடனே எனக்கு சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்ஸும் வாட்சனும் அங்கிருந்து கிளம்பி போற வழியில அங்கே தபால் பெட்டிக்கு போய் ஒரு தகவலை யாருக்கும் அனுப்பிட்டு வராரு. அவர் அறைக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா மாலை நேரத்தில் உடனே அவருக்கு பதில் தகவல் வந்துடுது. அது மெர்சர் அப்படிங்கிற அவருடைய மாணவன் ஒருத்தங்கிட்ட இருந்து. அந்த மாணவன் அனுப்பியிருந்த செய்தி இதுதான். நீங்கள் டோராக் பற்றி விசாரிக்க சொன்னீங்க. அவரை நான் 4 மணி அளவில் சந்திச்சு பேசினேன். அவர் ரொம்ப மென்மையானவராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு கடைக்கு உரிமையாளரும் கூட. இதுதான் அவர்கிட்ட இருந்து நான் பெற்ற தகவல் அப்படின்னு மெர்சர் சொல்லியிருந்தார். அதை படித்த ஹோம்ஸ், எனக்கு தேவையான தகவல் கிடைச்சிருச்சு, இப்போ வாங்க இந்த தேதிகளை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு வாட்சனை கூப்பிட்டு உட்கார்றாரு. இந்த தேதிகளை கவனிச்சிங்களா? ஜூலை 2, ஜூலை 11, ஜூலை 20. இந்த 3 நாட்களும் அவர் வித்தியாசமாக நடந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட நாயும் அவரை கடிக்க முயற்சி பண்ணியிருக்கு. இந்த 3 நாட்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுக்கும் இடையில 9 நாட்கள் இடைவெளி வருது. இந்த 9 நாட்களுக்கு ஒரு முறை அவர் விகாரமாக நடந்திருக்கிறாரு. அப்படி பார்க்க போனா இந்த 9 நாட்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது. அதனால தான் 9வது நாளுக்கு அப்புறமா அவரோட நடவடிக்கைகள் ரொம்பவே விகாரமாகுது. நான் நினைக்கிறேன் அவர் ஏதாவது விஷத்தன்மையுள்ள போதைப் பொருளை எடுத்திருந்திருக்கலாம். இந்த போதைப் பொருளை வாங்கறதுக்கு தான் அவர் பிராக் நகரத்துக்கு கூட போயிருக்கணும். அந்த போதை மருந்து அவருக்கு தொடர்ந்து கிடைக்க தான் தபால்கள் மூலமா யாரோ அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த தபால்களில் தான் பெருக்கல் குறியீடு போட்டப்பட்டிருந்திருக்கு. அதை தான் யாருக்கும் தெரியாமல் இவர் பாதுகாத்துட்டு இருந்திருக்காரு. எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக சொன்ன அவரு இந்த மாதிரி சில தகவல்களை மட்டும் அவரோட குடும்பத்துக்கிட்ட இருந்து மறைச்சிட்டாரு. அதுக்கப்புறமா டோராக் அப்படிங்கிறவர் ஒரு கடை உரிமையாளர். அவர் தான் இந்த போதை மருந்துகளுக்கு இடையில இருக்கிற ஏஜென்ட்டாக இருந்திருக்கணும். அவர் மூலமாக தான் இவருக்கு தபால் வழியாக போதை மருந்துகள் வந்து சேர்ந்திருக்கணும். இதுதான் என்னுடைய அனுமானம் அப்படின்னு ஹோம்ஸ் சொல்ல வாட்சன் மனசளவில் திருப்தி ஆகிறாரு. அப்போ பென்னட் கிட்ட இருந்து ஒரு தகவல் வருது. அவர் முன்ன காட்டிலும் ரொம்பவே விகாரமா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொன்னதை கேட்டு ஹோம்ஸ் அவரை கண்காணிச்சுக்கிட்டே இருங்க, வேற ஏதாவது புதிய தகவல் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா வாட்சன் கிட்ட அவர் ஒன்று சொல்றாரு. நாம அவரை போய் வர செவ்வாய் இல்லாம அடுத்த செவ்வாய்க்கிழமை சந்திச்சோம்னா சரியா இருக்கும். அப்பதான் அவரோட வித்தியாசமான நடவடிக்கைகளை பக்கத்துல இருந்து கண்காணிக்க முடியும் அப்படிங்கிறாரு. ஏன்னா இன்றைய நாள்ல இருந்து 9 நாட்கள் கழித்து தான் அவருடைய வித்தியாசமான சொரூபம் கண் முன்னாடி காண முடியும் அப்படிங்கிறது ஹோம்ஸோட நம்பிக்கை. அது மாதிரியே வாட்சன் அவரோட வீட்டுக்கு போறாரு. அடுத்த செவ்வாய்க்கிழமை ஹோம்ஸை சந்திக்க வராரு. அவங்க 2 பேரும் சேர்ந்து கேம்ஃபோர்ட் போறாங்க. அங்கே போய் அந்த பேராசிரியரோட வீட்டில் இருக்கிற புதர்கிட்ட ஒளிஞ்சுக்கிறாங்க. பென்னட் கிட்ட ஏற்கனவே சொல்லி வச்சிடுறாங்க, அந்த பேராசிரியர் உங்க அறையை கடந்து ஊர்ந்து போகும்போது அவருக்கே தெரியாம ரகசியமா அவரை பின்தொடருங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியே அவங்க எல்லாம் திட்டம் போட்டு அன்று இரவு புதருக்கு பக்கத்துல வாட்சனும் ஹோம்ஸும் காத்திருக்காங்க. அதே மாதிரி அந்த அறை கதவை ஊர்ந்து கடந்து போறாரு பேராசிரியர். பென்னட்டும் அவர் பின்னாடியே அவருக்கே தெரியாம ரகசியமா பின்தொடர்றாரு. அந்த நேரத்துல அவர் அப்படி ஊர்ந்து போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, யாருமே எதிர்பாராம விகாரமான ஒரு தோற்றத்தை அடைகிறாரு. அங்க கோச்மேன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரையும் உதவிக்கு வச்சுக்கிறாங்க.
அப்படி அவர் விகாரமான ஒரு தோற்றத்தை அடைஞ்சு அங்கிருந்து ஒரு மரத்துக்கு தாவறாரு. மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு தாவறாரு. பார்ப்பதற்கு மிகப்பெரிய வவ்வால் மரமிட்டு மரம் தாவற மாதிரி இருக்கு. அதை பார்த்ததும் அந்த நாயான ராய் ரொம்பவே குரைக்குது, கத்துது, அந்த சங்கிலியை அத்துக்க முயற்சி பண்ணுது. ஆனா அதனால முடியல. ஆனா அந்த நாயை வெறுப்பேத்துற மாதிரி அந்த பேராசிரியர் மரத்திலிருந்து எல்லாவற்றையும் பறித்து அந்த நாய் மேல வீசுறாரு. அந்த நாய் ரொம்ப நேரமா அந்த சங்கிலியை அறுக்க முயற்சி பண்ணி கடைசியா அதன் கழுத்தில் கட்டி இருந்த அந்த கயிறு அருந்து அந்த நாய் விடுவிக்கப்படுது. அந்த நேரத்துல அந்த பேராசிரியர் தரையில ஊர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. தவளை மாதிரி தாவி தாவி போறாரு. அந்த நாயோ அவர் மேல் கொண்ட வெறியினால அவர் மீது பாய்ந்து அவரோட கழுத்தை இறுக பற்றி கடித்து இழுக்குது. அதற்கப்புறமா ஹோம்ஸும் வாட்சனும் ஓடி போய் அவரை காப்பாற்றும் முயற்சியில ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் ஓடி வந்த அந்த கோச்மேன் அவரை காப்பாற்றி தூக்கிட்டு வந்து வீட்டில் படுக்க வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவருக்கு வழி தெரியாமல் இருக்கவும் மயங்கி போகவும் ஒரு ஊசியை செலுத்துறாங்க. அவர் மயக்கத்தில் இருக்கிற நேரத்தில் பென்னட் கிட்ட அந்த மரப்பெட்டியோட சாவி எங்க இருக்குன்னு ஹோம்ஸ் கேட்க, அது அவரோட கைகடிகாரத்தோட செயின்ல தான் இருக்குதுன்னு சொல்ல அந்த சாவியை எடுத்து அந்த மரப்பெட்டியை திறக்கிறாங்க.
அந்த மரப்பெட்டியை திறந்த உடனே அதுக்குள்ள சில ஊசிகளும் மருந்துகளும் இருந்துச்சு. அதில் சில மருந்துகள் உபயோகப்படுத்தப்படாமல் புதிதாக இருந்துச்சு. அந்த மருந்துகளை அனுப்பியதற்கான கடிதங்கள் எல்லாம் நல்லா படிப்பறிவில்லாதவர்கள் எழுதிய எழுத்துக்கள் மாதிரி இருந்துச்சு. அதில் ஏ டோரக் அப்படிங்கிற பெயரும் போடப்பட்டிருந்துச்சு. இந்த பேராசிரியர் அந்த மருந்துகளை வாங்கினதற்கான ரசீதும் அதில் இருந்துச்சு. இப்படிப்பட்ட அந்த பெட்டியில் இன்னொரு கடிதமும் தனித்துவமாக இருந்துச்சு.
அந்த கடிதத்தை எடுத்து வாசிச்சு பார்க்கறாரு ஹோம்ஸ். அதில் இப்படி தான் எழுதியிருந்துச்சு. மதிப்பிற்குரிய பேராசிரியர் அவர்களே, நான் நீங்கள் கேட்ட மருந்து தயாரிக்கும் முயற்சியில தான் ஈடுபட்டு இருக்கேன். நீங்கள் என்னை பிராக் நகரத்தில் வந்து சந்தித்த போது நான் உங்ககிட்ட ஒரு மருந்து கொடுத்தேன்ல, அது கருப்பு நிற லங்கூர் குரங்குகளிலிருந்து தயாரிக்கப்பட்டது. அதனால் அதனோட வீரியம் வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு விலங்குகளின் உணர்ச்சிகள் வரும். அதனால் நீங்கள் வித்தியாசமாக நடந்துக்குவீங்க. அதனால் அதை கொஞ்சம் பார்த்து உபயோகம் பண்ணுங்க. இதே மாதிரி எனக்கு இன்னொரு வாடிக்கையாளர் இருக்கிறாரு. அவரும் இதை உபயோகப்படுத்தி சில தொந்தரவுகளுக்கு ஆளானார். அதனால் இதை நீங்கள் பார்த்து உபயோகப்படுத்தணும். நீங்கள் மீண்டும் இளமைக்கே திரும்ப தேவையான மருந்தை தயாரிக்கும் முயற்சியில் நான் இப்போ ஈடுபட்டிருக்கேன். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள ஹெச் லோயின்ஸ்டன் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அந்த பேரை பார்த்த உடனே ஹோம்ஸ் கண்கள் விரிவடைஞ்சிச்சு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதை நியூஸ் பேப்பரில் பார்த்துருக்காரு. ஆமாம், அது ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர். அவர் மற்ற அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு மரியாதை கொடுக்காம அவர் எந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி மருந்து தயாரிக்கிறேன்னு வெளிப்படுத்தாமல் இருந்தனால மற்ற ஆராய்ச்சியாளர்கள் அவர் மீது குற்றம் சாட்டியிருந்தாங்க. அதுதான் அந்த பேப்பர்ல வந்திருந்துச்சு. இப்போ ஹோம்ஸ் ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. பேராசிரியர் இளம் வயது பெண்ணை திருமணம் பண்ணிக்க போறனால தானும் இளமையா மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதுக்காக பிராக் நகரத்துக்கு போய் இந்த ஆராய்ச்சியாளர்கிட்ட தனக்கு மருந்து வேணும்னு கேட்டிருக்கிறாரு. அவர் அரைகுறையா தயாரிக்கப்பட்ட அந்த லங்கூர் இன குரங்குலேருந்து எடுத்த மருந்தை இவருக்கு தந்திருக்கிறாரு. இவர் உபயோகப்படுத்தும் போதெல்லாம் 9 நாள் இடைவெளியில உபயோகப்படுத்தியிருக்காரு. அதனால் 9வது நாள்ல இருந்து அவருக்கு விகாரமான தோற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு.
அந்த குரங்கு எப்படி மரத்திற்கு மரம் தாவுமோ அதே போல இவரும் தாவ ஆரம்பிச்சிருக்காரு. மனிதனிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலங்கா மாறுகின்ற பக்க விளைவை உடைய மருந்து எடுத்துக்கிட்டனால தான் இத்தனை பிரச்சனையும். இப்படி இயற்கைக்கு விரோதமா யார் நடந்துக்கிட்டாலும் இயற்கை அவரை தண்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ நல்ல பேரையெல்லாம் இழந்து இப்படி நின்றுட்டு இருக்கிறாரு இந்த பேராசிரியர். இப்போ நாய்கிட்டையும் கடி வாங்கிட்டாரு. முதல்ல இந்த மருந்துகளை தயார் பண்ற அந்த ஆராய்ச்சியாளரை கட்டுப்படுத்தணும். அதுக்கான நடவடிக்கைகள்ல முதல்ல எடுப்போம். இயற்கைக்கு மாறா யார் நடந்துக்கிட்டாலும் இப்படிதான் ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். போதை மருந்து பழக்கங்கள் ஒரு மனிதனை மிருகமா மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு ஹோம்ஸ். ஆமாங்க, இயற்கைக்கு விரோதமாக நம்ம என்ன செஞ்சாலும் அது எதிர்வினையாக தான் முடியும். எதுவுமே சமுதாயத்துக்கும் சரி நமக்கும் சரி நல்லது கிடையாது. மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம். நன்றி.